குடும்பத்துக்கு யார் தலைவர்? ஆண்களா இருந்தா வயசுல மூத்தவங்க, அப்பா இருக்கலாம், இல்ல தாத்தாவா இருக்கலாம். தாத்தா இல்லைன்னா அப்பா, அப்பா இல்லைன்னா மூத்த அண்ணன், அவர்தான் குடும்பத்துக்கு தலைவர். இப்ப தேராகு மரிக்கிறதுக்கு முன்னாடி அண்ணன் மரிச்சுட்டான், ஆபிரகாமுக்கு அண்ணன் மரிச்சுட்டான். ஆரான்ல வந்ததுக்கு அப்புறம் அப்பாவும் மரிச்சுட்டாரு. இப்ப யார் தலைவர் குடும்பத்துக்கு? இப்ப யாரையும் போய் அவன் அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் இல்ல. அப்பா இருந்ததுனால அப்பாட்ட போய் அனுமதி கேட்டான், அப்பா போக வேண்டாம்னு சொல்லிட்டாரு. இப்ப அவன் அனுமதி கேட்கறதுக்கு யாருமே தேவையில்லை. இந்த சூழ்நிலையில ஆண்டவர் திரும்ப வந்து சந்திக்கிறாரு. அப்பதான் சொல்றாரு, உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு நீ போ.
ஆபிரகாம் இருந்த இடத்துக்கு பேர் என்ன பேரு? என்ன தேசம்? மெசொப்பொத்தாமியா என்கிற தேசம், ஊர் என்கிற பட்டணம், கல்தேயர் என்கிற ஜனங்களுக்கு நடுவுல அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அப்படிப்பட்டவனை ஆண்டவர் மெசொப்பொத்தாமியால இருக்கும் போதே கூப்பிட்டாரு, வான்னு சொல்லி கூப்பிட்டாரு, போகல. இப்ப ஆரானுக்கு வந்துட்டாங்க. ஆரானுக்கு வந்ததுக்கு அப்புறம் தேராகு மரிக்கிற வரைக்கும் ஆண்டவர் ஆபிரகாமை திரும்ப சந்திக்கவே இல்லை.
இல்ல.
ஆபிரகாம் வர்றதுக்கு ஆயத்தமா இருந்தான். ஆண்டவர் கூப்பிட்டு வந்தா போறதுக்கு ரெடியா இருந்தான். யார் தடுத்தது?
அப்பா.
பெத்தவங்களே தடுக்கிறாங்க. பிள்ளைங்க ஊழியத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டா கூட பெத்தவங்க தான் என்ன செய்யறாங்க?
தடுக்கிறார்.
தடுக்கிறாங்க. தயவு செய்து உங்க பிள்ளைங்க ஊழியத்துக்கு வந்தா நீ என்ன செய்யாதீங்க, தடுக்காதீங்க, கர்த்தர் பார்த்துக்கோ.
தடுக்காதீங்க.
இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்யறாங்க, ஊழியத்துக்கு பிள்ளைங்க போகணும்னு நினைச்சா கூட வட இந்தியாவில போறேன், மிஷினரியா போறேன், சுவிசேஷகரா போறேன், பாஸ்டரா போறேன், காலேஜில் படிக்க போறேன், பைபிள் காலேஜில் படிக்கிறேன்னு சொன்னா யார் தடுக்கிறது? முதல்ல
பெற்றோர்கள்.
பெற்றோர் தான் தடுக்கிறாங்க. அந்த வேலையை தான் யார் செஞ்சது? தேராகு செஞ்சாரு. அவர் மரிக்கிற வரைக்கும் ஆண்டவர் அமைதியா இருந்தார், பேசவே இல்லை. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் சொல்றாரு, நான் உங்களுக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ அப்படின்னு சொன்னது மாத்திரம் இல்ல, வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு.
நீ போ.
என்ன கொடுக்குறாரு? ஆபிரகாமே நீ ஆசீர்வாதமா இருப்ப. முடிஞ்சிருச்சு, அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிடறேன். ஆபிரகாமை பார்த்து சொல்றாரு, ஆபிரகாமே நீ ஆசீர்வாதமா இருப்ப. அது சொல்லிட்டு விடல, உன்னை யாரெல்லாம் ஆசீர்வதிக்கிறார்களோ அவர்களெல்லாம் நினைச்சாங்க ஆசீர்வதிப்பேன்னாரு.
Oh, praise the Lord. Amen.
மூணாவது ஒரு வார்த்தை சொல்றாரு, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கிறதோட நிறுத்தல, உனக்குள்ள
பூமியில்
பூமியில் உள்ள வம்சங்களை எல்லாம் என்ன செய்வேன், உனக்குள் என்று சொல்வதும் உன் சந்ததிக்குள் என்று சொல்வதும் வேற வேற கிடையாது.
ஆசீர்வதிப்பேன்.
உனக்குள்ளதான் உன் சந்ததி இருக்கு.
இருக்குது. ஆமா.
அதனாலதான் சொல்றாரு உனக்குள் என்று சொல்லுகிறார். இன்னொரு இடத்துல உன் சந்ததிக்குள் என்று சொல்லுகிறார். அந்த சந்ததி யாரு? ரொம்ப வேகமா சொல்றீங்களே. உன் சந்ததிக்குள் இந்த பூமியில் உள்ள வம்சங்களை எல்லாம் நான் ஆசீர்வதிப்பேன் என்று ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்தார். இன்னைக்கு வரைக்கும் அதை நிறைவேற்றி கொண்டே இருக்கிறார். அவர் வருகிற வரைக்கும் நிறைவேற்றுவார்.
ஆமென்.
இன்னைக்கு வரைக்கும் நிறைவேறிக்கிட்டே தான் இருக்கு. இன்னும் முடியல, அந்த வாக்குத்தத்தம் இன்னும் முடியல, நிறைவேறி முடியல, நடந்துட்டு தான் இருக்குது. இந்த வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், வாக்குத்தத்தம் மட்டும் இல்ல, ஆணையிட்டு கொடுத்தார் என்று வேதம் சொல்லுது. அந்த வார்த்தையை இன்னைக்கு வரைக்கும் கர்த்தர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அப்ப உன் சந்ததி உனக்குள் அப்படின்னு சொன்னா அந்த சந்ததி யாரை குறிக்கிறது? சொல்லுங்க.
இயேசு அந்த கிறிஸ்து கிறிஸ்து.
அந்த சந்ததி இயேசுவே. கலாத்தியர்ல வாசிக்கிறோம்.
ஆமா,
ஆபிரகாமுக்கும் அவன் சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டது.
சந்ததிக்கும்
சந்ததிகளுக்கு என்று சொல்லாமல் சந்ததி என்று ஒருவனை குறித்து சொல்லி இருக்கிறார்.
சந்ததி
அந்த சந்ததி
கிறிஸ்துவே.
அப்ப நம்ம தான் சொன்னீங்களே முதல்ல, அது
நம்ம தான் கிறிஸ்துவே. ஆமா,
சந்ததிகள் அப்படின்னா நம்ம சந்ததி அப்படின்னா யாரு?
இயேசு.
இயேசுதான். அப்ப இயேசுதான் ஒரு மனுஷனை ஆசீர்வதிப்பதற்கான தகுதி நிறைந்தவர்.
ஆமென்.
அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகார கடைசி வசனம் வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை எழுப்பி முதலாவது உங்களிடத்திற்கே எதுக்காக அனுப்புனாரு?
முதலாவது உங்களிடத்திற்கே அனுப்பினார் என்றார்.
ஆசீர்வதிப்பதற்காக
என்னத்தை ஆசீர்வதிக்கிறாரு? உங்கள் பொல்லாங்குகளிலிருந்து விலக்கி ஆசீர்வதிக்கிறார்.
வரைக்கே.
அப்ப எதுக்குள்ள நம்ம இருக்கிறோம்? பொல்லாங்குக்குள்ள இருக்கிறோம். பொல்லாங்குகளில் இருந்து விலக்கி நம்ம என்ன செய்யறாரா? ஆசீர்வதிக்கிறாரா? அதுக்காக தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார்.
ஆமென்.
பல காரணங்கள் இருக்கலாம், ஆனா முக்கியமான காரணம் என்னன்னா, பூமியில் இருக்கிற சகல ஜாதி ஜனங்களையும் ஆசீர்வதிக்கணும். அவருடைய நோக்கம் அதுதான். அவன் அமெரிக்காவில் பிறந்திருந்தாலும் இந்தியாவில் பிறந்திருந்தாலும் எந்த தேசத்துல பிறந்திருந்தாலும் கிழக்குல மேற்குல வடக்குல தெற்குல எந்த திசையில இருந்தாலும் பூமியில இருக்கிறான். அவனுக்கு மாம்சம் இருக்குது, எலும்பு இருக்கு, ரத்தம் இருக்குன்னா அவன் என்ன செய்யணும்?
ஆசீர்வதிக்கிறார்.
ஆசீர்வதிக்கப்படணும். அதுதான் அவருடைய விருப்பம், அதுதான் நோக்கம். அதுக்காக தான் அவர் சாபமானார். கலாத்தியர் மூணு பதிமூணுல வாசிக்கிறோம். நியாய பிரமாணத்தின் சாபங்களுக்கெல்லாம் நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார்.
நீங்களாக்கி.
அதோட நிறுத்தல. பதினாலாம் வசனம் சொல்லுது, வாசிங்க.
ஆபிரகாமுக்கு உண்டான
ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினாலே.
கிறிஸ்து இயேசுவினாலே புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும்
யாரால? கிறிஸ்து இயேசுவினாலே புறஜாதிகளாகி உங்களுக்கும் எனக்கும் வரும்படியாகவும். அடுத்து வசனம் சொல்லுது, ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று அப்படின்னு முடியுது.
ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை
கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்த ஆவியானவரே, அந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆபிரகாமை பற்றிய காரியங்கள் நாங்கள் தெரிந்து கொண்டோம். ஆபிரகாமை குறித்தும் இயேசு கிறிஸ்துவை குறித்தும் எங்களை குறித்தும் நீர் ஏற்கனவே ஆபிரகாமோடு கூட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறீர், வாக்குத்தத்தம் செய்திருக்கிறீர், ஆணையிட்டு கொடுத்திருக்கிறீர்.
ஹல்லேலூயா. வா.
தகப்பனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நாங்கள் எல்லாரும் உமக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, அநேக ஜனங்களை உம் பக்கமாக திருப்புகிறவர்களாக எங்களை தொடர்ந்து நீர் பயன்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் பிதாவே.